இந்த வாலண்டியர்ஸ்
அழகான மாடுடா. ஆ ஆ வயர் கட்டு, வயர் கட்டு, அருமையான மாடு, அருமையான விளையாட்டு. தொட்டுப்பார், தொட்டுப்பார். அந்த சட்டு முன்னாள் வயர் கட்டு,
அடுத்த இடையே வெட்டி மாடுப்பா, இடையே வெட்டி மாடு.
வயர் கட்டு,
அருமையான விளையாட்டு.
ஒரு அயன் பாக்ஸ், ஒரு அயன் கட்டு, மாட்டை தொட்டு பார். ஒரு வயர் கட்டு, ஒரு அயன் பாக்ஸ், தொட்டு பார். அருமையான மாடு, ஆ அருமையான மாடு. சூப்பர், சூப்பர். முடிஞ்சால் வந்து பார். அருமையான மாடு.
யாருக்கு வழங்கும் மூன்று கிராம் வெள்ளி நாணயம் வழங்கும் கட்டில்
ஆ என்ன வீரர்களே, யாரும் பக்கத்துல போடு. தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஒரு வயர் கட்டு, ஒரு அயன் பாக்ஸ், அருமையான ஒரு அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. டைனிங் டேபிள். மாட்டுக்காரன் சுத்தினா பிரைஸ் தர மாட்டேன், மாட்டுக்காரன் சுத்தினா பிரைஸ் தர மாட்டேன். முடியாத தவிர மாட்டுக்காரன் சுத்தினா பிரைஸ் இல்ல. அருமையான மாடு, தொட்டுப்பா. மாட்டுக்காரன் சுத்தினா பிரைஸ் இல்ல, மாட்டுக்கு மாட்டுக்காரன் சுத்தினா பிரைஸ் இல்ல. அருமையான மாடு.
அலங்காநல்லூர் ஒன்றியம்,
மாட்டுக்காரன் சுத்தினா பிரைஸ் தர மாட்டேன்.
அலங்காநல்லூர் ஒன்றியம் ஆதலூர் ராஜாத்தி சார்பாக திண்டுக்கல் மரியநாதபுரம் செல்வ மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் கொடு.
இப்ப வர்ற மாட்டுக்கு
முத்துக்குமார், டிஎஸ்பி முத்துக்குமார், ஆஹா, டிஎஸ்பி முத்துக்குமார் கொஞ்சம் பாருங்க.
அருமைடா.
அருமடா, அருமடா. வயர் கட்டு உள்ள விடாதீங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தவட்டம்,
கலெக்ஷன் பாயில உள்ள ஓடியாரா பாருங்க. வயர் கட்டு வாங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தவட்டம் வளையப்பட்டி பழனிசாமி மாடு.
மாடு
சூப்பர். முன்னாடி
சூப்பர்.
இந்த மாட்டுக்கு முன்னாடி
அமைச்சர்கள் அவர்கள் அவர்கள் வழங்கும் பெரிய அமைச்சர் அவர்கள் வழங்கும் பெரிய அண்டாப்பா.
அருமையான மாடுடா.
திண்டுக்கல் மாவட்டம்
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சேத்திருக்காம சின்னையா மாடுப்பா.
நம்ம மாடு வீரருக்கு அப்பா மாடு
ஒரு சோபா. ஆ அழகான மாடுடா, அழகா அழகான மாடுடா. அழகான மாடுடா. வயர் கட்டு, வயர் கட்டு.
காயமடைஞ்ச பையனை
நத்தம் சேவல
பெரிய பிரைஸ் போடு.
புகழப்பட்டு ஆர்கே காரிமாடு.
ஆ அழகான மாடுடா. சுத்துடா. ரவுண்டு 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 போடு பாரு. ஆ அழகான மாடுடா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பேனு பாரதி சார்பாக பத்திர எழுத்தாளர்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தமாடிப்பட்டி கமல் மாடு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தமாடிப்பட்டி கமல் மாடு.
அழகான மாடு. வாடு வெற்றி பெற்றது. சேத்தூர்
அடுத்து natham சரவண நினைவாக வெள்ளை செல்ல பிள்ளை மாடு.
அழகான மாடு. ஆ அழகான மாடா. முடிஞ்சா தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. அழகான பிரைஸா.
natham சரவண நினைவாக செல்ல பிள்ளை மாடு.
அழகான நல்ல ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்,
மாடு மூணு பேர் பட்டு மாடு மாடு சுத்து மாடு.
ஒரு டைனிங் டேபிள். அழகான மாடா. முடிஞ்சா தொட்டு பாரு.
இந்த மாடு பத்து சார்பாக ஒரு வெள்ளி காயின்.
அழகான மாடு. மாடு வெற்றி பெற்றது. செந்தில் தொண்டைமான் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்ததாக பி என் ஐம்பத்தி ஏழு பி என் ஐம்பத்தி ஏழு Soripaaraippatty ஏஎன்கே.
அப்பா வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு.
சூப்பர். ஒரு ஆளு புடுறா, நின்னு விளையாடக்கூடிய மாடு. ஒரு ஆளு புடு, ஒரு ஆளு. ஆகா ஆகா.
திருச்சி மாவட்டம் பழையபாளையம் சீனிவாசன் பிரதர்ஸ் மாடு.
கயிறு இல்லப்பா,
திருச்சி மாவட்டம் பழையபாளையம் பி சி
முன்னாடியே வச்சுக்கணும். பாத்துவா. Super super.
அருமையான பிடி விட்டாங்க. சூப்பர்.
மாவட்டம் இடைநிலைப்பன் கோயில் மாடு.
ஆடுமுடி வீரர் சிறிது மாட்டுக்காரர் வெள்ள பேரு.
திருச்சி மாவட்டம் மாடு
ஒரு டைனிங் டேபிள் போடுறான்.
டைனிங் டேபிள், டைனிங் டேபிள்.
துவராவதி சிங்காரம் காளை. துவராவதி சிங்காரம் மாடுபா.
அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
துவராவதி நத்த வட்டா துவராவதி சிங்காரம் மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது. ஏ மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு விட்டு மாடு விட்டாரா?
மாடு பெரிய மாடு.
உள்ள வராய் பாரு, எங்க ஓடாரு அடுப்பு. வரவேற்கிறோம் கமிட்டி சார்பாக. அருமையான புட்டி, அருமையான மாடா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெற்றி பெற்றது. தூக்கி போட்டு மாடு வெற்றி பெற்றது.
ஊர் சார்பாக
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் ஆரியன் கண்ணன் அவர்கள் வழங்கும் பெரிய
அருமையான மாடு
அடுத்து
மாடு வெற்றி பெற்றது.
வீடு தர்மர் மாடு.
ஒரே ஆளு. அருமையான மாடு, அருமையான மாடு.
அருமையான மாடா.
மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற வேட்பாளர்
வெள்ளி காயின் அஞ்சு கிராம் வெள்ளி காயின் வாங்கி அந்த மாடு கொண்டு. அருமையான மாடு.
ஒரு ஆளு, ஒரு ஆளு.
அஞ்சு கிராம் வெள்ளி காசு. ஒரு வேட்டி ஆர் வி கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு வேட்டி. அருமையான விழா.
அடுத்து மதுரை மாவட்டம் மேலமரை எஸ்டி மாடு.
அருமையான மாடா. கிஃப்ட் பேக்கு, கிஃப்ட் பேக்.
மாடு பெரிய மாடு. மதுரை மாவட்டம் மேலமரை எஸ்டி அஸ்மன்
ஏ மச்சான், இதை போட்டு விடு. அருமையான மாடு, கோயில்பட்டி மாடு.
கோயில்பட்டி மாடுங்க. நத்த கோயில்பட்டி மாடு பெரிய மாடு.
அருமையான மாடு, பெரிய மாடு. இல்ல ஒரு அண்டா கொடுங்க. எருமை சுப்பிரமணியம் அண்ணன் தலைவர் சுப்பிரமணியம் போட விட்டா மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
ராஜா சார்பாக
அருமை அருமை அருமை, சூப்பர் மாடு.
சசி காளை சசி மாடு கோயில்பட்டி சசி மாடு.
நல்ல பிரைஸ் போடு. ஏ இந்த மாட்டுக்கு பிரைஸ் போடுங்க.
ஏ என் ராஜா அவர்கள் சார்பாக நத்த கோயில்பட்டி சசி மாடு.
ஊர் சார்பா சில வேண்டாம். மாடு ரிட்டர்ன். ஏ மாடு ரிட்டர்ன் பா. மாடு ரிட்டர்ன். மாடு ரிட்டர்ன்.
ஆ
பாத்துப்பா, மாடு ரிட்டர்ன்.
அவன் கையில விட்டு. ஏ தம்பி,
மாடு ரிட்டர்ன். அப்பா மாடு ஏற மாட்டை பிடிப்பா. எப்பா கொஞ்சம் வெளியில மாடு
இன்னும் யாருமே வரலையா? பதிவு பண்ண வந்த மாடுபிடி வீரர்கள் டாக்டர் செக்கப்புக்கு வருமாறு அதிகாரிகள் கேட்டுக்கொள்கிறாங்க. வாங்க, மாடு வெற்றி பெற்றது.
மாடு
ஒரு குத்து விளக்கு, குத்து விளக்கு.
ஏய் தம்பி வா, ஏய் வாழ பிடிக்காதப்பா, ஏய் வா ஓடியாந்துருங்க வா.
கரிகாலன் பிரதேசர் பேச்சித்தாய் அம்மன் கோயில் மாடு.
மாடு கட்டு, நல்ல விளையாட்டு பாத்துக்க. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பிரைஸ். அருமையான மாடா.
அடுத்து dindigul மாவட்டம் நத்தவட்டம் புன்னப்பட்டி மணக்கோழியம்மன் கோவில் மாடு.
தொட்டுப்பார், முடிஞ்சா தொட்டுப்பார், முடிஞ்சா தொட்டுப்பாரு. இந்த மாட்டுக்கு வயர் கட்லு, வயர் கட்லு ஊர் சொல்லுவாங்க.
dindigul மாவட்டம் நத்தவட்டம் புன்னப்பட்டி மணக்கோழியம்மன்.
வயர் கட்லு. சரி சரி, டக்குன்னு ஆ மாட்டுக்காரருக்கு கொண்டு கொடு.
அடுத்து சப்தாப்பட்டி எஸ்டிஜி கபாடி குழு மாடு.
அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா சுப்பிரமணிய சார் ஒரு அண்டா.
கத்திகாலன் மாடு பெரிய மாடு.
வெளியே மாடு வாழ பிடிக்காத.
சப்தாப்பட்டி மாடு மாடு பெரிய மாடு.
வெள்ளிக்காசு, வெள்ளிக்காசு.
அந்த வி வி கே பாண்டி நிர்வாக சிறுகுடி ஸ்ரீ சார்பாக பழகநத்தம் அழகுமலை மாடு. பழகநத்தம் அழகுமலை.
ஒரு டைனிங் டேபிள்.
natham காளி குரு முருகன் வேளார் மாடு.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான புடி.
natham காளி குரு முருகன் வேளார் மாடு. நேதாஜி
மாடு வெற்றி பெற்றது.
இறங்கப்பா. பிடிப்பா மாட்டை, தொட்டு பாரு மாட்டை, தொடு தொடு தொட்டு பாரு.
நத்தவட்டம் முளையூர் புகலியா மாடு. அடுத்து நத்தவட்டம் முளையூர் புகலியா மாடு.
டைனிங் டேபிள் பா. டைனிங் டேபிள் பா. அந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள். அமைச்சர் ஆர் விஸ்வநாதன் வழங்கும் அண்ணா தொட்டு பாரு மாட்டை.
dindigul மாவட்டம் கூத்தம்பட்டி.
அழகா ஆழா மாடு விளையாண்டா பரிசு கொடுங்கப்பா.
dindigul மாவட்டம் பெரிய பாலப்பட்டி.
Super super.
dindigul மாவட்டம் பெரிய பாலப்பட்டி ஏ எஸ் கிருஷ்ணன் மாடு.
மாடு வெற்றி பெற்ற நண்பா, பிடியில திருப்தி அல்ல.
dindigul மாவட்டம் தாடிக்கொம்பு.
அருமையான மாடு,
தாடிக்கொம்பு கோவில் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டாது.
டி என் அறுபத்தி மூணு எஸ் முத்தம்பட்டி ஏபிஎஸ் மறை மாடு.
ஒரே ஆளு அருமையான பிடி, அருமையான பிடி.
முத்தம்பட்டி மாடு எஸ் முத்தம்பட்டி மாடு. மாடு பெரிய மாடு.
வீரரை கூப்பிடியா, வீரரை கூப்பிடு.
ஒரு ஆளு பிடிங்க.
யாராவது ஒரு ஆளு பிடி, கொம்ப பிடிக்காத, இடத்தை கட்டாத.
டி என் அறுபத்தி மூணு முத்தம்பட்டி.
மா- மாடு அருமையான மாடு, அதுவாட்ட போய்கிட்டு இருக்கு. ஊர் சார்பா அருமையான மாடு, ஒரே ஆளு,
அருமையான புடி, விடாத.
அருமையான மாடு, அருமையான பிடி, விடாத.
அருமையான புடி, விடாத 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 விடாத.
அருமையா, அருமை அருமை அருமை.
அருமையான புடி. ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு,
எப்படி மாட்டை பிடிச்சு நிப்பாட்டணுமா?
மாடு சீக்கிரம் கொண்டு வரேன்.
அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
வாங்க வாங்க அப்படியே வாங்க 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 வாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த ஐயாயிரம் ரொக்க பணம் கொடுங்க.
மதுரை மாவட்டம்
ஏ ஒரு ஆளு.
அருமையான புடி,
அருமையான பிடி, அருமையான காலை, அருமையான பிடி.
அருமையான மாடுறா. விடாத விடாத மாட விடாத.
திருச்சி மாவட்டம்
காலை காலை கட்டக்கூடாது.
மாட்டுக்கார ஓரமா போடா, மாட்டுக்கார ஓரமா போ.
அருமையான புடி. சொல்லுமா வாழ மேட வேமா சொல்லுங்க.
திருச்சி
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
திருச்சி மாவட்டம் இக்கரகோசம் சாத்தான் ராசுமாடு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
திருச்சி மாவட்டம் இக்கர மாடு மாடு பெரிய மாடு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், போயிட்டார். அழகான வர்றா. நொறுங்குது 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 நொறுங்குதா.
இந்த திண்டுக்கல் மாவட்டம் புகையிரப்பட்டி ஆர் கே சின்னகாரி.
அழகான மாடு, விடாத. ஆ, அழகான மாடு, ஆ, அழகான மாடு, விடாத விடாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான புடியா. அந்த வீரனுக்கு வயறு கட்டு, அந்த வீரனுக்கு வயறு கட்டுலையா?
திண்டுக்கல் மாவட்டம் புகையிரப்பட்டி ஆர் கே சின்னகாரி. பெரிய மாடுங்க, பெரிய மாடு.
மாடு வெள்ள விளாட்டு. ஒரு நிமிஷம் மாடு விட்டாரா?
அடுத்து
ஒரு நிமிஷம் அழகான மாடு. இந்த இந்த மாடு கட்டு போட்டோம். இந்த மாட்டை யாரும் கட்டாத. மாட்டை தொடாத.
திண்டுக்கல் மாவட்டம் புகையிரப்பட்டி மாடு சின்னகாரி.
அழகான மாடுடா.
மாடு பேரு சின்னகாரி.
ஆகா, அழகான மாடுடா. மாடு வெற்றி பெற்றது. இப்படில திருப்தி இல்லையா? இடையில போய் தான் கட்டினாரு. இந்த மாடு ஒரு சேரு, இடையே சேர் ஒண்ணு போறா. மாடு மாடு பிடி விட்டது.
மாதிரியே இருக்குதியா? பீமா மாதிரி தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஆ, அழகான மாடு. முடிஞ்சா அப்படி ஒரு நபர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்ல
சூப்பர் மாடு. ஆ, அழகான மாடுடா.
மதுரை மாவட்டம் ஏகே ஏகே சந்திரன் மாடு, மாட்டின் பேர் கிரி.
மாடு அழகான மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பிளமனாக்கி விடி பூக்குறை சின்னவர்.
ஆ, பதிவாளர் அழகர் ஒரு மாடு தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு பேரு. அடுத்து அடுத்து சுரேஷ் கார்த்தி மாடு. அழகா அழகா நல்ல சுரேஷ் கார்த்தி மாடு.
ஒரு ஆ, அண்டாடு. ஆ ஆ, அழகான மாடுடா. போய் நொறுக்குதுடா, நொறுக்குது. ரெண்டு பேரு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஏழு கட்டில் செந்தில் தொண்டைமான் மாடு கட்டில் போடு.
தொண்டைமான் மாடு கட்டில் போடுவீங்க, கட்டில் போடுவீங்க.
கட்டில்
மாடு பிடிக்க கூடாதுன்னா எதுக்கு நீங்க கூட்டு வர்ற மாடை?
வேல் பிரதர்ஸ் மாடு.
மாடு பிடிமாடு
மாடு வெட்டாத பேசிதான் அம்மன் மாடு.
ஏய் கயிறோட அவுக்காதீங்கப்பா. ஏப்பா கயிறோட விடுறீங்க?
ஏ
என்ன சொல்றது? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது.
பிரதர்ஸ் மாடு
ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துரு கொடுத்துரு. பிடியில திருப்தி இல்ல. மாடு வெற்றி பெற்றது.
ஐயாயிரத்தி ஒண்ணு.
டைனிங் டேபிள் ஒண்ணு. ஊர் சார்பாக ஒரு வேட்டி. மாடு மாட்டுக்காரங்க
பெரிய மாடுங்க, நல்ல பிரைஸா போடுங்க. பெரிய மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்து பிஎஸ்பி பிரதர்ஸ் மாடு. மாடு பெரிய மாடு.
அழகான மாடுடா. ஒரு அட்வான்ஸ், ஒரு பெட்டு, ஒரு வேட்டி, ஒரு சேரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு பெரிய மாடுப்பா, குட்டூர் மாடு.
ஒரு சேரு, ஒரு வேட்டி. மாடு விளையாட அருமையான மாடு, அருமையான புடி.
அடுத்த ரத்தம் ஐயாவட்டி, ஐயாவட்டி மாடு.
விடாத அருமையான விளையாட்டு.
இன்பரசன் அமரன் காளை, அமரன் காளை.
அருமையான இந்த மாட்டுக்கு
நத்தம் ஐயாவட்டி மாடு. மாடு பெரிய மாடு.
மாடு வெட்டாத, மாடு விளையாண்டுகிட்டு இருக்கு.
அடுத்த பெச்சோடைப்பட்டி ரைஸ் மில் காசி மாடு.
அருமையான மாடு கொடுத்துருங்க மாட்டுக்காரர்.
திண்டுக்கல் மாவட்டம் பெச்சோடைப்பட்டி ரைஸ் மில் காசி மாடு.
தம்பி ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாட்டுக்கார வெளியே போ.
தமிழக தேசம் கட்சி சார்பாக திண்டுக்கல் மாவட்ட துணை செயலாளர் என் கே ராஜா மற்றும் நகுல்சாமி மாடு.
அண்டா தங்கமணி சுப்பிரமணியம் வழங்கும் ஒரு அண்டா. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பிளேஸ் நாங்களே பண்றோம். அருமையான விளையாட்டு. ஒரு சேரு எக்ஸ்ட்ரா, ஒரு சேரு.
அடுத்த வழக்கறிஞர் மசூரன்.
அருமையான மாடு, அருமையான புடி மாடு, அருமையான புடி.
சமுத்திரப்பட்டி தீவன கடை மூர்த்தி மாடுப்பா.
ஊர் சார்பாக ஒரு சேரு.
மாடு பேர் ராக்கெட். இந்த மாட்டிற்கு அழகர் பத்திர எழுத்தாளர் வழங்கும் ஒரு வெள்ளி காய்.
அருமையான மாடு. அண்ணன் கூட ஊர் சார்பாக ஒரு வேட்டி.
அடுத்த மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கேசம்பட்டி கேஎஸ்பி கொம்பன் மாடு.
பெரிய பைசா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பெரிய மாடு, கேசம்பட்டி மாடு.
நல்ல பிரைசியா, பெரிய அண்ணன் கூட. அழகான மாடு.
அந்த வேலாயுதப்பட்டி கிடாவட்டி விஜயன் காலை சென்ட்ரோல் ஆடியோ சார்பாக வந்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அதனால ஒண்ணும்
எஸ். அந்த நாச்சிக்குளம் காவல் தெய்வம் கருப்பசாமி கோவில் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வாங்கிக்க அந்த பேனு. குமாரண்ணன் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா.
அடுத்து கொசவட்டி லுத்விக் மாடுபா, கொசவட்டி மாடு.
அருமையான மாடு. அண்டா கொடுத்துரு. மாட்டுக்காரருக்கு வேட்டி ஒண்ணு கூட.
மாடு நல்ல மாடு. அடுத்து வேலக்குறிச்சி பொன்னன் பூசாரி அவர்களின் மகாபலி கோவில் காலை,
மாடு வெற்றி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கோவில் காலை.
சரி மச்சான், சரியா ஐயா. ஹலோ.
புடிப்பா, மாட்ட புடி, மாட்ட புடி,
அடுத்து நத்த பாரதி
புடிப்பா, ஒரு ஆளு புடி மாட்டா. ஆகா, அழகா போச்சுடா மாடு, அழகா போச்சு.
திண்டுக்கல் மாவட்டம்.
ஆகா ஆகா, சூப்பர்யா மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. டைனிங் டேபிள் தொட்டு பாரு. செந்தில் தொண்டைமான் அவர்கள் வழங்கும் டைனிங் டேபிள்.
உனக்கு தான் நல்லா இருக்கு.
ஏ ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, தொட்டு பாரு, ஒரு ஆளு, தொட்டு பாரு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது. அழகர் சார்பாக வெள்ளிக்காசு, ஊர் சார்பாக பெரிய பேசர்.
அடுத்து புட்டுப்பட்டி வால்மீகி மாடு.
தொடுங்க தொடுங்க, வாழ தொட்டு பாருங்க.
புட்டுப்பட்டி வாழ்பா கோயில் மாடு.
ஆமா, கோயில் மாடு தொடியா, தொடு தொடு. ஆகா, சூப்பர்.
மாட்டுக்காரன் சுத்தினா பிரைஸ் இல்ல.
மாடு சுத்துனா பிரைஸ் இல்ல.
திண்டுக்கல் மாவட்டம் புகையிலப்பட்டி சூர்யா பிரதர்ஸ் கொம்பன் காலம். திண்டுக்கல் மாவட்டம் புகையிலப்பட்டி செபஸ்தியார் கோவில் மாடு.
அருமை அருமை, அழகப்பா. ஊர் சார்பா அந்த மாடு சுத்துனா பரிசு வழங்கப்படும். ஒரு ஆளு. ஏ மாடு சுத்து மாடு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
திமுக மாணவரணி செயலாளர் காமராஜ் பிரதர்ஸ் கேடு கருப்பு மாடு.
அழகர் சார்பாக ஒரு
அப்பா
அலங்காநல்லூர் ஒன்றியம் சேந்தமங்கல மாடு. அலங்காநல்லூர் ஒன்றியம் சேந்தமங்கலம்.
புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஆ ஆ ஆ ஆ மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர், ஒரு ஆள் புடி.
ஆத்தூர் ஒன்றியம்
வீர தமிழச்சி மாரியா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு.
அருமையான படி விடாத.
ஆ,
ஆடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
நத்தம் நடுவூர்.
மாடுபடி வீர தமிழச்சி
மதுரை மாவட்டம் நெக்கரிப்பட்டி பெரிய இருப்பு மாடு. மதுரை மாவட்டம் தவசிதுறை தவசிதுறை புல்லட் நினைவாக அமரன் மாடு. தவசி மாடு.
சரியான பிடிப்பா. சூப்பர்யா, அழகுடா
சபைப்பட்டி வீரசேகர் கால
மாடு வெற்றி பெற்றது.
அழகுடா.
கடையம்.
ஒரு கிஃப்ட் பேக் இருக்க போட்டு போடு போடு.
அழகான மாடு.
இந்த மாட்டுக்கு நல்ல பேசப்படும்.
அழகான மாடியா, அழகான மாடு,
இந்த பேச்சு வெளியே போங்க. பாருங்க,
அருமையான மாடு.
அருமையான மாடு. ஆஹா ஆஹா,
வண்டி
அருமையான மாடு,
அருமையான மாடு.
டிரைவர் எங்க?
நத்தா கவராயப்பட்டி சமுதாய பிரதர்ஸ் வெள்ளி
டீ சாப்பிட போயிருக்காரு.
அருமையான மாடு.
மாடு.
மாடு திரும்பி நிக்குது.
நத்தா கவராயப்பட்டி சமுதாய பிரதர்ஸ் வெள்ளி மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது சார்பாக பேச
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
குக்கர் குக்கர் மாடு
ஸ்டேஜ்ல பேசி குத்தாம யார் இருந்தா தயவு செஞ்சு வெளியே போனேன்.
மாடு மாடு ரிட்டர்ன்.
கீழே இறங்கி கேட்க.
கலெக்ஷன் பாயிண்ட் வெளில அனுப்புங்க அவங்க புறத்தையும்.
ஏப்பா இப்ப போன மாடு குடியா.
அருமையான மாடு.
அருமையான மாடு.
ஏய் இன்னும்
மாடு வெற்றி பெற்றது.
மாவட்டம் சீகப்பட்டி முத்தரசர் மாடு.
சுத்தா மாடு பிரைஸ் இல்ல.
அருமையான மாடு.
அருமையான மாடு, அருமையான மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு
இல்ல, எல்லை கோட்டுக்கு வெளியில போக சொல்லு. எல்லை கோட்டுக்கு வெளியில போக சொல்லு.
அருமையான மாடியா, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
அருமையான புடி விட்டாங்க. ஓ நல்ல மாடு. அருமையான புடி, அருமையான மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சிவகங்கை மாவட்டம் முத்தப்பட்டி மாடு.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஆறு கண்ணன் ஒரு
எல்லை கோட்டு வெளியே அனுப்பு.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சாமி கோயில்
அருமையான மாடு.
கருப்புக்குடி கேபி கேபி
அப்பா
நூத்தி
அவன் சொல்லாப்பா பேசலாம். அப்பா அருமையான மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி
பெரிய அண்டா, ஊர் சார்பாக பெரிய அண்டா.
திண்டுக்கல் மாவட்டம்
அருமையான கால, அருமையான புடி, அருமையான கால, அருமையான புடியா.
அருமையான புட்டி, அருமையான புட்டி. விடாத. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
திண்டுக்கல் மாவட்டம் கஸ்தூரி நாயக்கன்பட்டி புளிக்கம். யோ சொன்னா கேட்க மாட்டீங்களா? ஏப்பா
மாடுபிடி.
வீர
அருமையான பாரு.
அருமையான
அருமையான புட்டி, அருமையான புடியா.
அருமையான புடி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நாமக்கல் பிரதாஸ் நாமக்கல் பிரதாஸ் இன்பா குட்டி ஆம்புலன்ஸ் வீடு மாடுபா.
கண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
ஹலோ,
அருமையான கலையா.
ஆஹா, சூப்பர் சூப்பர் பா. முன்
திண்டுக்கல் மாவட்டம் சுத்தம் பாண்டி நின்ன பூலாம்பட்டி மாடுப்பா. பூலாம்பட்டி புனித பிரான்சிஸ் கோவில் மாடு. கோவில் மாடு.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஏ ஆண்டியம்மன் அவர்களுக்கு இந்த வெள்ளிக்காசு.
கொடுத்து விடுங்க, ஒரு அண்டா கொடுங்க.
natham சேர்விடு ராமர் ராமர் பாடுப்பா பாண்டி. natham சேர்விடு ராமர் பாடு. சீக்கிரம் வாப்பா பாக்கலாம்.
ஆகா, சூப்பர் சூப்பர். கொண்டு பாரு.
சிவகங்கை மாவட்டம் மின்னமலைப்பட்டி கே கே
மாடு வெற்றி பெற்றது. அடக்கியவர்களுக்கு அண்ணன் கண்ணனின் சார்பாக வழங்கக்கூடிய பெரிய அண்ணா.
வர்ற மாட்டுக்கு முன்னாள் சட்டமன்ற எம்எல்ஏ வழங்கும் ஐந்து கிராம் வெள்ளி காயின்.
சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு,
டைனிங் டேபிள் போட்டாச்சு, ரெண்டு பிரைஸ்.
திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி மேட்டு கருப்பசாமி மாடுப்பா.
அருமையான அருமையான முடியா. ஆகா, ஆகா, சூப்பர்.
அணி நினைவாக திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி மேட்டு கருப்பணசாமி கோவில்.
மாடு வீரர் வெற்றி பெற்றார். வெள்ளிக்காயின கூட வர்ற மாட்டுக்கு எம்எல்ஏ ஆண்டியம்பலம் வழங்கும் அஞ்சு கிராம் வெள்ளி நாணயம்.
நத்த வட்டம் காசப்பட்டி சின்ன கருப்பு கோவில் மாடுப்பா.
அருமையான புடி, அருமையான புடி.
நத்த வட்டம் நத்த வட்டம் காசப்பட்டி சின்ன கருப்பு கோவில் மாடு.
விடாத விடாத. அருமையான புடி, அருமையான ஒரு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அது வெள்ளிக்காயின இது வச்சிருங்க, இது அந்த அந்த மாட்டுக்கார
வந்த மாடு இதா இப்ப வர்றதா? இப்ப வர்றதா? சரி.
ஒரு குத்துவிளக்கு.
மதுரை மாவட்டம் சுந்தரராஜ பெருமாள் கோவில்.
அருமையான புடியா, விடாத.
அருமையான படி, அருமையான மாடு, அருமையான படி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆகா, அருமை, அருமையா, அருமையான மாடு.
அருமையான மாடு
தொட்டு பாருங்க வீரர்கள், தொட்டு பாரு. ஓரமா போய் நின்னுக்கிறீங்களா?
ஏய் மாட்டை கொண்டாங்கப்பா, என்ன பண்றீங்க? ஐயா மாடு ஒரு மாடோட.
சார்பாக ஒரு கிஃப்ட் பேக் வர்ற மாட்டுக்கு.
ஆகா, அருமை. தொட்டு பாரு, தொட்டு பாருங்க மாட்டா.
மச்சான் ரெண்டையுமே போட்டு விட்டுருங்க, ரெண்டையுமே போட்டு விட்டுருங்க.
அருமையா அடிக்குது மாடு.
ஆ நீங்க வாசிங்க.
திண்டுக்கல் மாவட்டம் ஏ வெள்ளோடு பகவான் ஏஜேபி ஜான் கென்னடி மாடுப்பா.
அப்பா மாட்டுங்க மாடு.
இந்த மாட்டுக்கு ஊர் சார்பாக ஒரு சேரு சேரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மதுரை மாவட்டம்.
ஆமாயா, போயிட்டு
நீ போன அருமையான மாடு
எப்பா மாடு வந்துருச்சுப்பா, பாத்துக்க. அருமையான மாடு.
போட்டுரு.